வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வண்டி கியர் பாக்ஸ் ஒர்க்கிங்காக ஒர்க் ஷாப் வந்திருந்தோம். இப்போ வந்து கியர் பாக்ஸ் ரிமூவ் பண்ணி கீழே இறக்கி வச்சிட்டாங்க. ஸோ கியர் பாக்ஸில் என்னென்ன போயிருக்கணும் செக் பண்ணோம். clutch plate, flywheel எல்லாமே கிலோமீட்டர் க்ளோஸ் ஆனதுனால சரி பார்க்கணுன்னாங்க. நெக்ஸ்ட் வந்து கியர் பாக்ஸில் செக் பண்ணாங்க. சென்டர் ஜாயிண்ட் வந்து ஷேக் ஆகுது. ஸோ பேரிங்லாம் சேஞ்ச் பண்ணணுன்னாங்க. இப்போ வந்து கியர் பாக்ஸ் வந்து ஃபுல்லாக ரிமூவ் பண்ணி எல்லா ஸ்பேஸும் மாற்ற ரெடி பண்ணாங்க. ஸோ இப்போ வந்து கியர் பாக்ஸ் வந்து ஃபுல்லாக பிரிச்சாச்சு. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நியூ இதுக்கிடையில் பார்த்தீங்கன்னா பெட்ரோல் டேங்க் வந்து மோட்டர் கொஞ்சம் ப்ராப்ளம் இருந்தது. சரி அதை செக் பண்ணலான்னு சொல்லிட்டு அதையும் செக் பண்ணோம். ஸோ அந்த ஒர்க்கு முடிஞ்சது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா clutch plate, flywheel இதெல்லாம் வந்து புதுசாக வாங்கிட்டு வந்தாச்சு. இப்போ கியர் பாக்ஸ் வந்து ஃபிட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீ வண்டியில் ஃபிட் பண்ண வேண்டியது தான். ஸோ அந்த அப்டேட் தான் இப்போ பண்ண ஆரம்பித்தாங்க. clutch plate பார்த்தீங்கன்னா நியூவுக்கும் ஓல்டுக்கும் எவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்குன்னு பாருங்கள். ஸோ இப்போ வந்து ஃப்ளைவீல் ஃபிட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபிட்டிங்ஸ் ஃபைனல் ஸ்டேஜ் நெருங்கிடுச்சு. ஓரளவுக்கு எல்லா ஒர்க்கும் முடிஞ்சது. ஸோ இந்த ஒர்க் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நாங்கள் எப்போவுமே ரெகுலராக செய்கிறது நம்ம கொளப்பலூரில் இருக்கிற ஸ்ரீ குமரன் மோட்டார்ஸ் தான். கொளப்பலூர் கோபி மெயின் ரோட்டில் இருக்கிற குமரன் மோட்டார்ஸில் இந்த ஒர்க் ஃபுல்லாக நாங்கள் எப்போவுமே செய்வோம். ஸோ இந்த ஒர்க் வந்து நீட்டாக எங்களுக்கு சிறப்பாக செஞ்சு கொடுத்தாங்க. கிட்டத்தட்ட நாலு மணி நேரத்தில் ஒர்க் முடிஞ்சுது.